கண்டிப்பாக நான்
பொள்ளாச்சியில எங்க கொழுந்தனார் பையனுக்கும் உடம்பு சரியில்லை.
ஆ
உங்க நம்பர் இன்னைக்கு கொடுத்துருக்குறேன்.
என்னோட நம்பரை கொடுத்துறீங்களா?
இந்த இன்னைக்கு வந்துச்சுல்ல எனக்கு.
சரிம்மா.
ஹீலிங் 528ன்னு வந்துச்சு.
ஆ
அதனால அதை பார்த்து 2 பேர்த்துக்கும் கொடுத்துருக்கேன். ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கொடுத்தேன்.
ஆ
ஒருத்தனுக்கு உடம்பு நுரையீரல்ல பாதி தான் வேலை செய்து பாதி இதாயிடுச்சா.
ஆ
நீ பாபாவையே கும்பிட்டுக்க, எல்லாம் நல்லபடியாகுன்னு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். ஏன் கவலைப்படுறீங்க? சாயப்பா நல்லது செய்வார், நல்லது செய்வார்.
ஆமாம். ஆ
அவரே மருந்து, அவரே மருத்துவர்.
ஆ
பயப்படாதீங்க.
ஆ
நான் உங்களுக்கு ஹீல் பண்ணி தர்றேன், நான் அவருக்கு சரி பண்ணி தரேன்.
ஆ சரிங்க. இப்போ எங்கள் பையன் பேரன் படிக்கிறதுக்கு, பேத்தி நல்லபடியாக நல்ல குணத்தோட நல்ல குடும்ப ஒற்றுமையாக பாசத்தோடு இருக்கிறதுக்கு பாருங்க.
அவர் பேர் என்ன? பேரன் பேர்?
சித்தார்த்தா சொல்லியிருந்தேன் ஏற்கனவே.
ஆமாம்மா,
புஸ்தகத்தில் தொடர்பு. ஆ சித்தார்த்தா.
சித்தார்த்தா. ஆமாம்மா, எனக்கு கவனம் இருக்குது, கவனம் இருக்குது.
ஆ
நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். தேங்காய், மட்டை தேங்காயெல்லாம் போட்டிருக்கேனே.
ம் ஆ
ஒருக்கா மட்டை தேங்காயெல்லாம் போட்டு அவருக்கு வழிபாடு பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆமாம்மா.
கவலைப்படாதீங்க, எல்லாம் பாபா சரி பண்ணுவார்.
ம். அதான் எனக்கு கொஞ்சம் என்னங்க?
சரியாம்மா? கண்டிப்பாக சரி பண்ணுவார் பாபா.
வித்யாவர்ஷினி அவளும் நல்லா படிக்கணும்.
ம்
என்கிட்ட 2 பேர் பணத்தை வாங்கிட்டு தரமாட்டேங்கிறாங்க, அதையும் வாங்கி கொடுங்க பாபா.
கண்டிப்பாக. அதுக்கு நான் வந்து உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறேன்.
ஆ ஆ
அந்த பரிகாரம் செய்யுங்க, சரியாக போயிடும். பாபாவுடைய அந்த படத்தை வச்சு நான் வந்து சொல்லி மந்திரம் ஒன்று சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஹீலிங் இருக்குது, அன்னதானம் இருக்குது.
ஆ
இப்போது
நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட ஒரு இந்த யூடியூப்ல இப்போ பரிகாரமெல்லாம் போட்டுக்கிட்டே வந்தீங்களா, அதை எழுதி வச்சிருக்கேன்.
அது சொல்லுங்கள். அப்போ நிறைய மந்திரம் நான் சொல்லியிருக்கேனே, அது உங்கள்கிட்ட இருந்தால் அதை நீங்கள் அதையே நீங்கள் சொல்லுங்கள், அதையே சொல்லுங்கள்.
நிறைய மந்திரம் ஒரு நோட்டில்.
அதை தான் நான் வந்து எடுத்து உங்களுக்கு அனுப்பலான்னு இருந்தேன். நீங்கள் அதையே சொல்லுங்கள்.
அதை நான் எழுதி வச்சிருக்கேன். நீங்கள் இப்போ ஒருக்கா கொடுக்குறப்பெல்லாம் வாங்கி வாங்கி அப்படியே எழுதி எழுதி வச்சிருக்கிறேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். நீங்கள் அதை வந்து அதையே சொல்லுங்கள்.
ஆ
பாபாவுடைய பேரை சொன்னாலே அதுவே மந்திரம், அதுவே தந்திரம், அதுவே நமக்கு வந்து ஒரு பரிகாரமாக அமையும்.
ஆ
நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஆ நோய் நீங்கிறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் கல்விக்கு எல்லாமே. ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் செஞ்சுருக்கேன். அது வந்து அப்பா நமக்கு நல்லா நல்லா வந்து நம்ம பிரார்த்தனையை கைகூட வைப்பார், கவலைப்படாதீங்க.
ஆமாம். ஆமாங்க.
சரியாம்மா? சரி
ஆ, ஹீலிங் பண்ணிருங்க.
சரி. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத்.
ம்.
பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளையினுடைய பிள்ளைகளெல்லாம் உன்னுடைய பேர பிள்ளைகள். இந்த பிள்ளைகள் அனைவரும் ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா இந்த பிள்ளையினுடைய வழியிலும் வாழ்விலும் துணையிருந்து இந்த பிள்ளை உன்னுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற ஒவ்வொரு உள்வெளி உறுப்புகளும் நல்ல விதமாக இயங்கச் செய்து உண்ட உணவு செரிமானமடைந்து செரிமானமடைந்த சத்துக்கள் எல்லாம் இரத்தத்திலே கலந்து இந்த பிள்ளை நல்ல உற்சாகமாகவும் உயிரோட்டமாகவும் இருப்பதற்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா உங்களிடத்தில் வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்து உங்களுடைய பாதங்களிலே சரணாகதி அடைந்து உங்களுடைய அனுமதி பெற்று உங்களுடைய இச்சா சக்தியை, ஞான சக்தியை, கிரியா சக்தியை, பஞ்சபூத சக்தியை, பிரபஞ்ச சக்தியை, உயிர் சக்தியை என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு சக்தியூட்டம் செய்கிறேன். செய்யப்படுகின்ற சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலெல்லாம் பரவி உள்ளத்திலே அமர்ந்து உதிரத்திலே கலந்து மருந்தாக இருந்து மாத்திரையாக இருந்து அப்பா நீங்களே இந்த பிள்ளைக்கு மருத்துவராக வந்து இந்த பிள்ளையினுடைய வருத்தத்தை எல்லாம் தீர்த்து இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ இதோ செய்யப்படுகின்ற இந்த சக்தியூட்டம் என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு அழகாக சென்று கொண்டிருக்கிறது, அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது, நிலையாக சென்று கொண்டிருக்கிறது, நீக்கமர சென்று கொண்டிருக்கிறது, வடிவாக சென்று கொண்டிருக்கிறது, வாழ்வளிக்க சென்று கொண்டிருக்கிறது, சக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிவோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிபக்குவமாக சென்று கொண்டிருக்கிறது, அன்போடு சென்று கொண்டிருக்கிறது, ஆர்ப்பரித்து சென்று கொண்டிருக்கிறது, முறையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது. முற்றிலும் சென்று முடிந்தது. முற்றிலும் சென்று முடிந்த இந்த சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலிலே நிரந்தரமான ஆரோக்கியத்தையும், இந்த பிள்ளையினுடைய மனதிலே நிரந்தரமான மனோதைரியத்தையும், இந்த பிள்ளை குடியிருக்கிற அந்த குடியிருப்பிலே அபரிமிதமான ஜீவகாந்த சக்தியையும் வான்காந்த சக்தியையும் வாரி வழங்கி இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ வழிவகுத்த வழித்துணை சாயப்பா உங்களுக்கு நன்றி, கோடான கோடி நன்றி. இந்த பிள்ளையினுடைய உடலில் இருக்கிற மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞா, சகசிராரம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்களை சரிப்படுத்தி நிலைப்படுத்தி செயல்படுத்த இந்த மாதிரி சாய்ராம்.
தண்ணி குடிச்சிட்டேங்க.
நல்லது, சந்தோஷம். நம்ம அடுத்து இன்னொரு பதிவில் சந்திப்போம்.